Hi friends, welcome to Sheeja lifestyle. இன்றைக்கி ஒரு Sunday வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். Sunday தான் எனக்கு ஒரு நாள் கொஞ்சம் வீடியோ எடுக்க முடியும். பாக்கியுள்ள நாட்கள்லாம் அந்த அவசர வாழ் அவசரமாக ஓடுறதுனால எனக்கு வீடியோ எடுக்க முடியறதில்ல. சின்ன சின்ன ஒரு கிளிப் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்டில் எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். இதே மாதிரி சின்ன சின்ன வீடியோ எடுத்து போடுறதுக்கு. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் எனக்கு டைம் கிடைக்கும். அப்போ தான் அந்த மாடி தோட்டத்தில் கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு இருபது நிமிஷம் எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக கொஞ்சம் மாடி தோட்டத்தை எனக்கு நின்று பார்க்க முடியும். இது காலம்பு டைம் நம்ம சொல்கிறது. செடிக்கு தண்ணி ஊற்ற வருவேன் இல்லை, அந்த டைம் சொல்கிறது. காலையில் செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு தான் பால் போடுறதுக்கு போவேன். அன்னைக்கு அந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் லேட்டாக போனால் கூட ஒன்றும் சொல்ல மாட்டாங்க நம்ம கஸ்டமர். அதனால் அன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் நான் போவேன். காலமே பூத்திருக்க மார்னிங் க்ளோரி எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். அதுக்குள்ளே ஒரு லைட் போட்ட மாதிரி, நான் எப்பவும் சொல்கிறது தான், லைட் போட்ட மாதிரி ஒரு அந்த பூவை பார்க்கக்கூடிய டைம் எல்லாம் எனக்கு அது தோணும். அது பூக்கக்கூடிய டைம் கிட்டத்தட்ட ஒரு டென் தேர்ட்டி லெவன் ஓ கிளாக்குள்ளே அது வாடிரும். அவ்வளோ டைம் தான் அது ஃப்ரெஷ்ஷாக நிற்கும். அதுக்குள்ளே அதுக்கப்புறம் வெயில் வந்தனா வந்தால் அது தெம்பாக இருக்காது, வாடி போயிடும் அந்த பூ. அழகாக பூத்திருக்க நாட்டு ரோஸ். இன்றைக்கி காலம் என்ன டிஃபன் பண்ணேன்னா தயிர் சாப்பாடு தாங்க. சிம்பிளாக முடிச்சிட்டேன். ஏன்னா நேற்றுக்கு வச்ச சாப்பாடு கொஞ்சம் மிச்சம் ஆயிடுச்சு. சரி இதை விட்டால் இன்றைக்கி ஏதாவது நான்வெஜ் பண்ணுவேன், வேஸ்ட் ஆயிரும். சரி தயிர் சாப்பாடாகவே பண்ணிடலாம், சாப்பிட்டுக்கோங்கன்னு சொல்லி தயிர் சாப்பாடு தான் பண்ணி சாப்பிட்டுட்டோம். சிம்பிளாக முடிஞ்சிருச்சு காலமே டிஃபனு. மிஷினில் காலமே போட்ட ஒரு ஸ்டெப்பு துணிகளெல்லாம் நனைச்சி வெளியில் விரிக்கிறதுக்கு வேண்டி வந்துட்டேன். கிளைமேட்டு பார்த்தா மங்கி போய் இருக்குதுங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வெளியில் விரித்தா நம்ம எடுத்து உள்ளுக்குள்ளே காய போட வேண்டிய வேலை வரும், ரெண்டு வேலை வரும். வெயில் வ வெயில் வ மழை வந்துச்சுன்னா தூக்கி சைடில் போட வேண்டியது வரும். அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா துணிங்களை நேராக டேரெக்டாக வெயிலில் போடலை. பாருங்கள், திடீர்னு வெயில் அடிக்குது பாருங்கள். வெயில் அடிக்கும், லைட்டாக மங்கிட்டு துள்ளி போட்டுக்கிட்டே இருக்கும். சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், துணிங்களை எல்லாம் நேரே போடாமல் வெயிலுக்கு போடாமல் சைடில் விரிச்சிட்டு வந்துட்டேன். ஏன்னா எப்போ எப்போ வெளியில் வந்து எனக்கு விரிச்சு நிற்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லிட்டு சைடில் விரித்து போட்டுட்டேன். மெதுவாக நீங்கள் காஞ்சிக்கோங்கன்னு. அடுத்த ஒரு ஸ்டெப் நினைக்க வேண்டியது கையில் நினைக்க வேண்டியது வரும். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைன்னு கையில் நினைக்க வேண்டியதும் வரும். இது மிஷினில் போட்டு சைடில் விரிச்சுக்கிட்டது. மணி கரெக்டாக லெவன் டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுதுங்க. இதுக்கு அப்புறம் தான் எனக்கு சமையல் வேலையை தொடங்கணும். அதுக்கு முன்னாடி ஃபோன் வந்துருச்சு. ஒரு கஸ்டமர் தான், வயசானவங்க எனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணுவாங்க. ரெண்டு மூணு கஸ்டமர் இருக்காங்க எனக்கு. இந்த வயசானவங்க தான் எனக்கு கஸ்டமராக இருப்பாங்க. அவங்க ஏதாவது பொருள் வேணும்னு சொல்லிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் போடுவாங்க, இல்லைங்க ஃபோன் பண்ணுவாங்க. என்ன போட்டாங்கன்னா, எனக்கு த தோசை மாவு ரெண்டு தோசை மாவு வேணும், ரெண்டு கவர் தயிர் வேணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு கடகடான்னு இறம்பி க இறங்கி கடைக்கு வந்துட்டேன். செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது வீடு. இறங்கி வந்துக்கிட்டு கடையில் வந்து அந்த தோசை மாவையும் தயிரையும் கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டேங்க. வந்துட்டு கடையில் தான் நின்னேன் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் என் வீட்டுக்காரருக்கு எங்கேயோ ஒரு இடம் வர போகணும்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். இப்படி தான் எனக்கு வா டெய்லி ஓடுறது. அப்புறமா தான் வந்து வீட்டில் வந்துட்டு சமையல் வேலையை தொடங்கலான்னு சொல்லிட்டு வீட்டில் வந்தேங்க. வீட்டில் வந்தோடனே திரும்ப மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மனசில் தோன்றது என்னென்னா, அடுத்து கையில் நனைக்கிற துணிகளை நான் எப்படி காய வச்சு நான் எடுப்பேங்கிற ஒரு எண்ணம் தான் மனசில் ஓடிக்கிட்டே இருக்குது. இப்படி இருக்குதே கிளைமேட் அப்படின்னு நினச்சிக்கிட்டு.
பரவாயில்ல, எப்படியாவது காய வச்சு எடுத்துக்கலாம். ஆனால் கிளைமேட் சூப்பராக இருக்குது, எதமாயிட்டு நல்லா வெயிலும் கொஞ்சம் வெயில் அடிக்கும், கொஞ்சம் மழை துள்ளி போடுற மாதிரி நல்லா தான் இருந்துச்சு. அப்படியே ஒரு சைடோடி அந்த கிளைமேட்டெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்களேன். நல்லா கொஞ்சம் ஸ்டார்ட் நல்லா ஹெவியாக பெய்ய லைட்டாக தொடங்கிருச்சு. சரி, அதை பார்த்துட்டு வந்து வீட்டில் உள்ள வேலைங்களெல்லாம் சைடிலோடி கிச்சன் வேலைங்களெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி நான் எடுத்துகிட்டு வந்தது சிக்கன் தாங்க எடுத்துகிட்டு வந்தேன். ஞாயிற்றுக்கிழமை மினிமம் எங்கள் வீட்டில் சிக்கன் மீன் இந்த ரெண்டு ஏதாவது ஒன்று இருக்கும். இது நம்ம அந்த ரம்ப இலை சிக்கனுக்கெல்லாம் போடக்கூடியது. இது போட்டால் கொஞ்சம் வாசனை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எங்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அது போடுவேன். ரெண்டு இலை பறிச்சுட்டு வந்தேன். சிக்கன் கிரேவிக்கு போடக்கு ஒன்று, ஃப்ரைக்கு ஒன்று போடக்கு வேண்டி. அப்படியே சமையல் வேலையும் முடிஞ்சிருச்சு. எப்படியோ ஞாயிற்றுக்கிழமை தான் எங்களுக்கு சந்தோஷமான நாள், நாங்கள் சேர்ந்து சாப்பிடக்கூடிய நாள். அதனால் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் ஹாலில் வந்து உட்காந்துக்கிட்டு நாங்கள் உட்காந்து சாப்பிட்றது தான். இன்றைக்கி நான் பண்ணது பிரியாணி பண்ணேன். இன்றைக்கி இல்லைங்க, அது ஞாயிற்றுக்கிழமை பண்ணது, வாய் தவறி வந்துருச்சு. ஞாயிற்றுக்கிழமை பண்ணது பிரியாணி, தயிர் பச்சடி பண்ணது, அப்புறமா சிக்கன் ஃப்ரை பண்ணேன், சிக்கன் கிரேவி பண்ணேன். சிக்கன் ஃப்ரையோடு நிறுத்திக்கலாம்னு நினச்சேன். ஆனால் கிரேவி வேணும்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு. ஏன்னா கிரேவி இருந்தால் தான் நல்லா இருக்கும்ன்ட்டு. சரி, சின்னதாக லைட்டாக கொஞ்சம் எடுத்து எடுத்து கிரேவி மாதிரி பண்ணிட்டேன். சைடில் ஜீரக தண்ணி குடிக்கிறதுக்கு டெய்லி எங்கள் வீட்டில் ஜீரக தண்ணி இல்லாமல் இருக்காது. காலம் எழும்புனா டீ போட்டு முடிஞ்சால் எனக்கு செகண்ட் வேலை என்னென்னா ஜீரக தண்ணி காய்க்கிறது தான். காய்ச்சி தனியாக போட்டுருவேன். பசங்களுக்கு சுடு தண்ணி தான் கொடுக்குறது. முடிஞ்சால் எல்லோரும் கொதிக்க வச்ச தண்ணீரே குடிங்க, ஏன்னா அதுதான் நல்லது. நான் அதான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். டெய்லி கொதி கொதிக்க வச்ச தண்ணி தான் பசங்களும் குடிக்கிறது, நாங்களும் குடிக்கிறது. அதே மாதிரி இன்றைக்கி உள்ள சாப்பாடு இதுதாங்க. நல்லா டேஸ்ட்டாக நல்லா சாப்பிட்டு முடித்தோம். முடிச்சுக்கிட்டு தூ மாடி மாடி மேலே வந்துட்டோம். மாடி மேலே வர்றது பாருங்களேன், கொஞ்சம் இருட்டி போயிடுச்சு. டைம் கிடைக்காதுங்க. அன்றைக்கி தான் மா சாயங்காலம் ஞாயிற்றுக்கிழமை தான் கடை கொஞ்சம் நாங்கள் க்ளோஸ் பண்ணுவோம். சாயங்காலம் நாலு மணிக்கு மேலே க்ளோஸ் பண்ணுவோம். அந்த டைமில் மாடி தோட்டத்தையும் பார்க்கணும், ரெஸ்ட்டும் எடுக்கணும். ஏன்னா வாரம் ஃபுல்லாக ரெஸ்ட் இருக்காது எங்களுக்கு. நாங்கள் கடை மூட மாட்டோம். அந்த வாரத்தில் ஒரு நாள் சண்டே மூடுறது, நாலு மணி தொட்டு மூடுறது. அடுத்த மறுநாளைக்கு காலையில் நாங்கள் ஆறு மணிக்கு ஓப்பன் பண்ணிடணும். அவ்வளோதான் எங்களுக்கு ரெஸ்ட்டு. அந்த ரெஸ்ட்டில் அந்த டைமில் தான் இந்த மாடி தோட்டத்தையும் பார்க்கணும். அழகாக பூத்துருக்க தாமரை பாருங்களேன். அந்த அந்த தா அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்குள்ளே ரெண்டு தாமரை செடி வச்சுருக்காங்க. ஆனால் நான் ஒன்று தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இதுக்கு முன்னாடி ஒரு லைட் பிங்க் கலர் காமிச்சிருப்பேன். இப்போ பாருங்களேன் டார்க் கலரில் ஒன்று பூத்து நிற்குது. அப்போ தான் இப்போ தான் தெரிஞ்சிச்சு இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்குள்ளே ரெண்டு தாமரை செடி வச்சுருக்காங்க, ரெண்டு கலரில் இருக்குதுன்ட்டு. இது இப்போ புதுசாக பூத்துருக்க பூ, அதுதான் உங்ககிட்ட காமிச்சிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் வீடியோ போட்டிருப்பேன் லைட் பிங்க் கலரில் பூத்ததெல்லாம். மாடி தோட்டத்தில் ஒன்று ரெண்டு சின்ன வேலை என் வீட்டுக்காரர் எனக்கு செஞ்சு கொடுப்பாரு. இன்றைக்கி நான் வரக்கு முன்னாடி நான் கையில் துணி நனைக்கணும்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை நினச்சிக்கிட்டு விரிச்சிக்கிட்டு வரக்கு முன்னாடி ஒரு ரோஸையும் ரீபாட் பண்ணி ஒரு செம்பருத்தி செடியையும் ரீபாட் பண்ணி நட்டு விட்டுட்டாருங்க. இது மினியேச்சர் பட்டன் ரோஸ், அதை ரீபாட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு செம்பருத்தி நான் கம்பு வச்சு தெளுக்க வச்சு வச்சுருந்தேன். ஒரு முருங்கை செடிக்கு கூட, இந்த முருங்கை செடி கூட நான் வச்சுருந்ததை நான் காமிச்சிருப்பேன். அதை எடுத்து நான் மாற்றி நட்டுருக்காரு. ரெண்டையும் ஒரே பாட்டில் நட்டு விட்டுருக்காரு. சரி விடுங்க, எப்படியோ ரெண்டையும் மாற்றி நட்டு விட்டுருக்காரு. வளர்ந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். செம்பருத்தி பெருசாக வளர்ந்துச்சுன்னா மாற்றி நட்டுக்கலாம், அல்ல அதுலேருந்து ஒரு கட்டிங் எடுத்து நமக்கு வேறு வச்சுக்கலாம். இப்படி தாங்க என் சண்டை ஓ சண்டே ஞாயிற்றுக்கிழமை ஓடும். பிச்சி பூ விரிஞ்சு போயிருச்சு. விரிஞ்ச பூவாயிட்டு பறிச்சுட்டு வந்துட்டேன்.
நல்லா விரிஞ்சு போயிடுச்சு. நீ கெட்டணும், கெட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வாசனை சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye friends.